எம்மா, இன்னைக்கு கறி குழம்பு ஒரே கொண்டாட்டம் தான் எனக்கு. மர்மோள கொஞ்சம் நில்லு.
என்னத்தை சொல்லுங்க.
மர்மோள, கறி விக்க வேலையில கறி குழம்ப யானை தானே செஞ்சு போடாத, நல்லா சுருக்கு நறுக்குன்னு செய்யணும்.
ஆ சரிங்க.
அந்த காலத்துல என் மாப்பிள்ள கறி வாங்கிட்டு வந்தாருன்னா நல்லா அம்மியில வச்சு நைய நைய நல்லா மசிய அரைச்சு குழம்பு வைப்பேன். இந்த காலத்துல எல்லாம் யார் அப்படி வைக்க குழம்ப, உடனே மிக்சியில போட்டு கடபடா கடபடா அஞ்சாறு அரைப்பு அந்த ஆளை தூக்கி தலையில தட்டி குழம்பு வச்சிருது. இதுதான் கறி குழம்பு. எங்க இருந்து வாசம் அடிக்கும்? நான்லாம் அந்த காலத்துல குழம்பு வச்சோம்னா பறக்க பறக்க ஓடி வருவான் சோறந்தீங்க என் தம்பி பக்கத்து ஊர்ல இருந்து. அண்ணி, எங்க அம்மா சொன்ன மாதிரி நல்ல நறுக்கு சுருக்குன்னு கறி குழம்பு வச்சு கொண்டாங்க போங்க. அரை மணி நேரத்திற்கு பிறகு.
மாமியார, நறுக்கு சுருக்குன்னு கறி குழம்பு கேக்குதா? இப்போ வரேன் கறி குழம்போட. சோத்துக்குள்ள அடுப்பு கறி.
அண்ணி, நறு நறுக்கு சோத்துக்குள்ள என்னத்த வச்சு தந்திய?
இதுதான் உங்க அம்மா சொன்ன நறுக்கு சுருக்கு கறி குழம்பு.